Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பன்னிரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திஸ்ஸ விகாரை விவகாரம் எமது காணிகளே எமக்கு தேவை, பொதுமக்கள் நேற்று போராட்டம் இன்றும் தொடரும் என அறிவிப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியும் காணிகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டும் நேற்று பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளின் உரிமையாளர்களின் ஏற்பாட்டில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணியளவில் இந்த போராட்டம் ஆரம்பித்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது, தையிட்டியில் எமது பூர்வீக காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து விகாரை அமைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விகாரை இன்று ஆக்கிரமிப்பின் எச்சமாகவே காணப்படுகின்றது. எனவே அதை அகற்றிவிட்டு எங்களின் காணிகளை எங்களிடமே ஒப்படைக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மக்களின் காணிகள் மக்களுக்கு என்று ஜனாதிபதி அனுர கூறுகின்றார். ஆனால் விகாரைகள் அமைந்துள்ள எங்களின் காணிகளை எம்மிடம் தர முடியாது என்று சில அமைச்சர்கள் கூறுகின்றனர். அப்படியென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் சொல்வது ஒன்றையும் செய்வது ஒன்றாகமாகத்தான் இருக்கின்றது. மாற்று காணிகளை நாங்கள் கோரவில்லை. இந்த மண் எங்களின் பூர்வீகம், இது எங்களின் உணர்வுடன் கலந்த விடயம். எனவே எமக்கு எமது காணிகள் தான் வேண்டும் என்றனர். நேற்று ஆரம்பித்த போராட்டம் பௌர்ணமி தினமான இன்று புதன்கிழமையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஊடகங்களுக்கு போலீசார் கெடுபிடி. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரை பகுதிக்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுக்கு போலீசார் நேற்று கடுமையான கெடுபிடிகளை வழங்கியுள்ளனர். திஸ்ஸ விகாரையின் முன்பகுதிக்கு செய்தி சேகரிக்கவும் ஒளிப்படம் எடுக்கவும் செய்தியாளர்கள் சென்றபோதே அவர்களுக்கு போலீசாரால் கடுமையான கெடுபிடிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை பலாலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தாலோ அல்லது ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் பொதுமக்களாலோ விகாரைக்கு வரும் பொதுமக்களுக்கு அல்லது விகாரையின் வழிபாடுகளுக்கு எந்த இடையூறும் வழங்கக்கூடாது என்று மல்லாகம் நீதிமன்றம் கட்டளை அந்த பகுதியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத சட்டம் நீக்கப்படுவது உறுதி, அரசாங்கத்தின் நிலைப்பாடு இதுவென அமைச்சரவை பேச்சாளர் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயம் நீக்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கம் உறுதியுடன் உள்ளது என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வதுதான் எமது நோக்கம். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீடிப்பது எமது நோக்கமல்ல. எனினும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மற்றுமொரு சட்டம் உருவாக்கப்படும் வரை தற்போதைய சட்டம் நடைமுறையில் இருக்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நிகழ்நிலை காப்புச் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடல் இடம்பெற்று வருகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொல்லப்பட்ட ஊடகர்களுக்கு நீதி வழங்கப்படும், அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுக்கு நிச்சயம் நீதி வழங்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இதன்போது அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் நிறைவுறவில்லை. அவை இன்னும் நடைபெற்று வருகின்றன. விசாரணையில் தெரியவரும் விடயங்களுக்கு அமைய தொடர்புடையவர்களுக்கு வழக்கு தொடரப்படும். குற்றவாளிகளை பாதுகாக்க வேண்டிய தேவைப்பாடு நீதி அமைச்சருக்கு கிடையாது. குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தவும் வழக்கு தொடரவும் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை அழைத்து ஜனாதிபதியும் பேச்சு நடத்தி வருகின்றார். எனவே நிச்சயம் நீதி நிலைநாட்டப்படும். இந்த விடயத்தில் எவரும் சந்தேகப்பட வேண்டாம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நல்லூரான் தெற்கு வாசல் நேற்று திறந்து வைப்பு. வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தெற்கே உள்ள கோவில் வீதியில் அமைக்கப்பட்ட அலங்கார தோரண வாசலான நல்லூரான் தெற்கு வாசல் வளைவு நேற்று திறந்து வைக்கப்பட்டது. நல்லூர் கைலாச பிள்ளையார் ஆலயத்திலிருந்து நெல்மணிகள் நிரப்பப்பட்ட பெட்டகத்தை பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டியில் ஏற்றி கோவில் வீதி வழியாக நல்லூரான் தெற்கு வாசல் வளைவை அடைந்து வளைவு திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெல்மணிகள் நிரப்பப்பட்ட பெட்டகம் நல்லூர் ஆலயத்தை அடைந்து ஆலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சிவாச்சாரியாரிடம் கையளிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பலஸ்தீனத்துக்காக குரல் கொடுப்போம், அரசாங்கம் உறுதி. பலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக இலங்கை தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது காசாவிலிருந்து பலஸ்தீனர்களை வெளியேற்றும் அமெரிக்காவின் அறிவிப்பில் இலங்கையின் நிலைப்பாடு என்ன என்று அமைச்சர் நலிந்தவிடம் கேட்கப்பட்டது. இதற்கு பதில் வழங்கையிலேயே பலஸ்தீனத்துக்காக இலங்கை தொடர்ந்தும் குரல் கொடுக்கும் என்று அமைச்சர் நலிந்த தெரிவித்துள்ளார். பலஸ்தீன மக்களின் மனித உரிமைகளுக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம். அவர்களுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக முன்னிலையாவோம். எனினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அறிவிப்புகள் தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடவில்லை. தேவை ஏற்படின் எதிர்காலத்தில் அது பற்றி அறிவிக்கப்படும் என்று அமைச்சர் நலிந்த மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை கடற்பரப்பில் வாரத்தில் மூன்று நாள்களில் மீன்பிடிக்க அனுமதி தேவை, தமிழக காங்கிரஸ் வலியுறுத்து. வாரத்தில் மூன்று நாள்கள் இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடிப்பதற்கு தமிழக மீனவர்களை அனுமதிக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரசின் தலைவர் செல்வ பெருந்தகை கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வாழ்வாதாரத்துக்காக மீன்பிடியில் ஈடுபடும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ச்சியாக கைது செய்து வருகின்றனர். தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்துமாறு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற போதிலும் அதற்கு மத்திய அரசாங்கத்தால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தமிழக கடற்பரப்பில் போதிய மீன்கள் இல்லாத காரணத்தாலேயே இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீற வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. இந்திய மீனவர்கள் வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்த வேண்டுமாயின் இலங்கை கடற்பரப்பில் தமிழக மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான உரிமையை இந்திய மத்திய அரசாங்கம் மீள உறுதிப்படுத்த வேண்டும். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் ஆட்சி காலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இலங்கை கடற்பரப்பில் வாரத்தில் சில நாள்கள் இந்திய மீனவர்களை மீன்பிடிக்க அனுமதிக்கும் வகையில் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி பிரதமரான பின்னர் அந்த நடவடிக்கைகள் கைவிடப்பட்டன. மன்மோகன் சிங் முன்வைத்த விடயங்களை தற்போதைய பாஜக அரசாங்கம் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி மக்கள் போராட்டத்திற்கு யாழ்ப்பாண முஸ்லிம் மக்கள் ஆதரவு வழங்க தீர்மானம். பொதுமக்களின் காணிகளை அபகரித்து கட்டப்பட்டுள்ள தையிட்டி விகாரையை அகற்றக் கோரியும் மக்களின் காணிகளை விடுவிக்க கோரியும் நடத்தப்படும் போராட்டத்திற்கு யாழ் மாவட்ட முஸ்லிம் மக்கள் ஆதரவு வழங்குவதாக யாழ் முஸ்லிம் இளைஞர் கழக தலைவர் அப்துல்லா கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள செய்தி குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மக்களின் காணியில் விகாரை அமைக்கப்பட்டுள்ளதால் பிரதேச மக்கள் தமது சொந்த காணியை இழந்துள்ளனர். இதனால் தமது எதிர்கால சந்ததிகளின் நிம்மதியான வாழ்க்கை தொடர்பில் அடுத்தது என்ன என்ற கேள்வியுடன் தவிக்கின்றதை நாம் காண முடிகின்றது. உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியேற்றத்தின் போது சொந்த நிலங்களை விட்டு சென்ற வடக்கு முஸ்லிம் மக்கள் அவ்வழியை நன்கு உணர்ந்துள்ளதுடன் அனுபவித்தும் உள்ளனர். இந்நிலையில் தையிட்டி மக்கள் நலன் சார்ந்து அரசு தீர்மானம் எடுக்க வேண்டும் என அரசை கோருவதுடன் மக்களின் நியாயமான கோரிக்கைக்கும் இக்கவனஈர்ப்பு நடவடிக்கைக்கும் யாழ்ப்பாண முஸ்லிம் மக்களாகிய நாமும் எமது ஆதரவை பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களின் காணிகள் மக்களிடம் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கில் இரண்டாயிரம் கிலோமீட்டர் கிராமிய வீதிகளின் புனரமைப்பிற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கிராமிய வீதிகளை புனரமைப்பு செய்ய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜேச குறிப்பிட்டுள்ளார். வடமாநிலத்தில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கிராமிய வீதிகளும் கிழக்கு மாகாணத்தில் அஞ்சூறு கிலோமீட்டர் வீதிகளும் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவையும் உள்ளடக்கி புனரமைப்பு செய்ய முன்னுரிமை அளிக்கப்படும். புனரமைப்பு செய்யப்பட வேண்டிய வீதிகளை தேர்வு செய்து பொதுமக்கள், பொது அமைப்புகள், உள்ளூர் அரச நிறுவனங்களின் உள்ளீடுகளை உள்ளடக்கியிருக்கும் புனரமைப்பிற்கு தெரிவு செய்யப்படும் வீதிகளின் பெயர் பட்டியல் பிரதேச அபிவிருத்தி குழு மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அங்கீகாரத்தை பெற வேண்டும் எனவும் அவர் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி விகாரை விவகாரம் கஜேந்திரகுமாருக்கு அழைப்பு கட்டளை. தையிட்டி விகாரையை இடித்து அகற்ற சமூக வலைத்தளங்களில் துண்டு பிரசுரத்தை பரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நீதிமன்றம் அழைப்பு கட்டளை அனுப்பியுள்ளது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் நாளை மறுதினம் பதினாலாம் தேதி பாராளுமன்ற உறுப்பினரை ஆஜராகுமாறு பலாலி போலீசாரால் அழைப்பு கட்டளை கையளிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிடப்பட்டு பரப்பப்பட்ட துண்டு பிரசுரம் தொடர்பாகவே போலீசார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது குற்றச்சாட்டி வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதேவேளை குறித்த துண்டு பிரசுரம் சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்ட நிலையில் அது போலியானது என தெரிவித்து ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெளிவுபடுத்தியதுடன் தனது சமூக வலைத்தளத்திலும் போலி செய்தி என குறிப்பிட்டு பகிர்ந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரச சேவையில் காணப்படும் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு வெற்றிடங்களை நிரப்ப அமைச்சரவை அங்கீகாரம். அரசு சேவையில் காணப்படும் சுமார் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரச சேவையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் நேர அட்டவணையை அடையாளம் கண்டு அது தொடர்பாக கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டிய அளவை அடையாளம் கண்டு அதற்கமைய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கை இணைக்கும் கொக்குலாய் பாலத்தை புனரமைப்பது அவசியம். வடக்கு கிழக்கு மாகாணங்களை இணைக்கும் கொக்குலாய் பாலத்தை புனரமைத்தால் சுற்றுலாத்துறை மேம்படும் என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் ஜப்பான் தூதுவர் இஷேட் மார்புடனான சந்திப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் இஷேர் மேடே வடமாகாண ஆளுநர் வேதநாயகனை நேற்று மாலை சந்தித்து மாகாணத்தின் தேவைப்பாடுகள் தொடர்பாக ஆராய்ந்தார். இதன்போது மேற்படி விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அன்ரவின் மோசமான நிர்வாகமே மின்வெட்டுக்கு முழு காரணம், வீண் பழி சுமத்தி உண்மையை மறைக்க முடியாது. நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டுக்கு முதலில் குரங்கள் மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் முந்தைய அரசாங்கம் மீது பழி சுமத்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மையான பிரச்சினை என்ன என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் கணக்கில் பதிவு ஒன்றையிட்டு இதனை தெரிவித்துள்ளார். சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவையுள்ள கலங்களை நிர்வகிக்க தவறிய மோசமான நிர்வாகம்தான் மின்தடைக்கான உண்மையான காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.